நமது திராவிட மாடல் அரசில் தமிழ்நாடு தொழில்துறையில் புதிய பாய்ச்சலை கண்டு வருகிறது. அதற்கு அடையாளமாகத்தான் கடந்த ஜனவரி மாதம் ஏழு மற்றும் எட்டு ஆகிய நாட்களில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அறுநூற்றி முப்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது. இதன் மூலம் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பன்னிரண்டு நபர்களுக்கு நேரடி வேலை வாய்ப்பும் பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு மறைமுக வேலை வாய்ப்பும் உள்ளது. தமிழ்நாட்டை தொழில் வளம் நிறைந்த வளமான மாநிலமாக வளர்த்தெடுக்க தொழில்துறைக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வருகிறோம். அவற்றில் முக்கியமானவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றால், எறையூரில் தொழில் பூங்கா, சென்னை நந்தம்பாக்கத்தில் ஐம்பத்தாறு ஏக்கர் நிலப்பரப்பில் நிதிநுட்ப நகரம், திருச்சி மற்றும் மதுரையில் புதிய டைடல் பூங்காக்கள், விழுப்புரம், திருப்பூர், வேலூர், தஞ்சாவூர், தூத்துக்குடி, சேலம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் மினி டைடல் பூங்காக்கள், ஆண்டுக்கு நூறு மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வசதிகளுடன் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஒரு புதிய பன்னாட்டு விமான நிலையம், திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்றி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்முனை சரக்கு போக்குவரத்து பூங்கா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சுமார் முன்னூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பல்முனைய சரக்கு போக்குவரத்து பூங்கா, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் இயங்கும் இஸ்ரோ விண்வெளி நிலையத்திற்கு அருகில் ஒரு விண்வெளி தொழிற்பூங்கா மற்றும் திட எரிபொருள் பூங்கா ஆகியவற்றை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. நமது திராவிட மாடல் அரசு செயல்படுத்தும் அனைத்து வளர்ச்சி திட்டங்களும் எட்டு கோடி மக்களையும் சென்றடைகிற எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி அடிப்படையிலான வளர்ச்சி திட்டங்களாக திகழ்கின்றன. ஏழை எளிய நடுத்தர மக்களின் தேவைகளை உணர்ந்து அவர்கள் கேட்பதற்கு முன்னதாகவே அவற்றை நிறைவேற்றி தரும் அரசாக விளங்கி வருகிறது.